رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் ஈசா நபியை யாரை கொண்டு வலுவூட்டினான்? இதுக்கான ஆன்சர் ரூஹுல் குதூஸ். இன்னைக்கு மிக சிறப்பான சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த திக்ரை நீங்கள் ஓதுவதின் மூலம் இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து முசீபத்துகளும் விலகிவிடும். பொருளாதாரத்தில் பரக்கத் ஏற்படும். மிக நீண்ட நாட்களாக நிறைவேறாத தடைப்பட்டு போன காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இன்று இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பித்தால் எண்ணி ஏழு நாட்களுக்குள் நல்ல மாற்றத்தை காணலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ர் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அதை ஓதுறதால நமக்கு உடனடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு கூலிகளை தருகின்றான் இதை பற்றி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இப்படி தெரிஞ்சு ஓதும்போது ஆர்வமுடன் நம்மால் ஓத முடியும். நான் இப்போ சொல்ல போகிற இந்த திக்ரை நூறு முறை ஓதுனா பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமமாகும். மேலும் நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரும் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாகவும் இருக்கும். யார் மேற்கண்ட வாக்கியங்களை பத்து முறை ஓதுகின்றாரோ அவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினரில் ஒருவரை விடுதலை செய்ததை போன்றவராவார். ஓதுவது ஒரே ஒரு திக்ரு தான், ஆனால் அன்று நாள் முழுக்க நமக்கு பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படி அதிக நன்மைகளை கிடைக்க பெற்ற நிலையில் அதை முன்னிறுத்தி நம் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவான். இந்த நன்மைகள் நம் தீமைகளை அழித்துவிடும். இதன் மூலம் பொருளாதார நெருக்கடி, கடன், முசீபத்துகள் என அனைத்தும் விலகும். வீட்டில், மனதில், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இந்த திக்கரை நீங்க எப்ப வேணும்னாலும் ஓதலாம். காலையில ஃபஜர் தொழுது ஓதுவது சிறந்தது. நான் இன்னைக்கு இந்த திக்கரை ஒரு பத்து முறை ஓத போறேன். பத்து முறை ஓதினாலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியினரில் ஒருவரை விடுதலை செய்த நன்மை கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்தவுடன் உங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் பத்து முறை ஓதுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதி நிறுத்தாம நூறு முறையாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம்.
ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். இதை நூறு முறை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரத்தில் நல்ல மாற்றத்தை காணலாம். உங்கள் அனைத்து கவலைகளும் கஷ்டங்களும் முசீபத்துகளும் நீங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மன நிம்மதியை, சந்தோஷத்தை, பரக்கத்தை தர வேண்டும் என அல்லாஹ்விடம் நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். முன்னுள்ள தௌராத் வேதத்தை மெய்ப்பிப்பவராகவும் அஹ்மது என்னும் பெயருடைய நமது நபியை பற்றி நன்மாராயம் கூறுபவராகவும் வந்த அல்லாஹ்வின் தூதர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.